அவ்வளோ சக்தி உள்ள அம்மா varahi amman.
ம்.
அவங்கள வந்து எனக்கு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், எல்லாம் முடிஞ்சது. ஒரு நாள் நான் படுத்து நல்ல தூக்கத்துல அம்மா வராங்க கனவுல. கனவுல வந்து எங்க வீட்டுக்குள்ள வர மாதிரி ஒரு கனவு. டக்குன்னு முழிச்சிட்டேன் நான். இது முடிஞ்சு ஒரு நாலு நாள் ஆகல, என் பொண்ணு வந்து வாசப்படியில வந்து நிக்குது, எதையோ கையில இப்படி வச்சுட்டு நின்னுட்டு இருக்கா. என்னடி அது அப்படின்னேன். அம்மா இதை varahi amman கொண்டு வந்திருக்கேம்மா அப்படின்னா.
ஓ.
நான் சொன்னேன், என்கிட்ட சொன்னா, இல்லம்மா என்னால அம்மாக்கு இப்ப எதுவும் பண்ண முடியாது, இந்த புடி அப்படின்னு சொல்லி கையில கொடுத்தா. உடனே அப்படியே எடுத்துட்டு போய், நல்லா இவ்வளவு பெரிய varahi amman வெங்கலத்துல எடுத்துட்டு போயிட்டு அவங்கள நல்லா அபிஷேகம் பண்ணிட்டு பால் எல்லாத்தையும் போட்டு அபிஷேகம் பண்ணி அவங்கள எல்லாம் இது கொடுத்துட்டு அவங்களுக்கு பொட்டு எல்லாம் வச்சுட்டு எடுத்துட்டு போய் எங்க ரூம்ல சாமி ரூம்ல வச்சுட்டேன்.
ம். ம்.
வச்சுட்டு அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், பானகம் வைக்கணும்னாங்க, அப்புறம் அது அந்த ப மாதுளம்பழம் வைக்கணும், அதெல்லாம் வைக்கணும்னாங்க.
ம்.
சரி வைக்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் வச்சுட்டு அம்மாவுக்கு எல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் பாப்பா அவங்க ரூமுக்கு எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க. அவங்களுக்கும் ஆக்சுவலி வராகி அம்மனால நிறைய விஷயங்கள் நடந்தது.
ம்.
ஒரு பெரிய கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க அவங்களுக்கு வந்து அவங்களோட முன்னேற்றத்தை பொறுக்காத சிலர் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல அவங்க வேலையை விட்டு வர மாதிரி இருந்தது. அந்த மாற்றத்துல என்ன ஆயிடுச்சு, அம்மாவை கும்பிட்டுட்டே இருந்ததுனால இதுக்கு தகுந்த இது என்ன இது பண்ணணுமோ அதுக்கான இது கொடுங்கன்னு வேண்டும் போது அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டா திரும்ப அவங்களே பேசி எல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி போய் வந்துட்டாங்க.
அவங்களே வ- கூப்பிட்டுட்டு வேலைக்கு மறுபடியும்.
ஆமா, அவங்களே ஆமா திரும்ப கூப்பிட்டு நீங்க வேலையில இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களே திரும்ப கூப்பிட்டு அந்த வேலைக்கு வச்சுட்டாங்க.
ம்.